வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நேற்று நம்ம மீராவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போஸ்ட் பண்ணியிருந்தோம். மீராவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நிமிஷம் 7 நிமிஷம் இருக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இனிமேட்டு எந்த குழந்தைகளும் இந்த தவறான முடிவு எடுக்காதீங்க, இனிமேட்டு எந்த குழந்தைகளும் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள இறங்காதீங்க, இனிமேட்டு யாரும் இந்த மாதிரி தவறான விஷயத்துக்குள்ள போகாதீங்க, மன அழுத்தத்துக்குள்ள போகாதீங்க, உங்களுடைய பெற்றோர்கள், நண்பர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட பகிர்ந்துக்குங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை முன் வச்சு 6 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். பட் வந்து அதையெல்லாம் விட்டுட்டு இந்த கோஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள என்ன இருக்கு, அதுக்குள்ள என்ன குறைகளை கண்டுபிடிக்கலாம், அதுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கலாம்னு நிறைய பேர் தேடலாம். நிறைகளை தேடி நிறைய பேர் பயணிச்சாலும் நம்ம குறைகளை தேடி நிறைய இடங்கள்ல பயணிக்கிறோம். கோஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். மீரா விஷயத்தை இந்த இதில் தெளிவாக பேசிடுவோம். மீரா விஷயத்தை ஃபர்ஸ்ட் பேசிடுவோம். மீரா விஷயத்தில் நேற்று நம்ம பேசுனதுக்கப்புறம், மீராவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட்டதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நமக்குள்ள ஏற்பட்டது, நிறைய விஷயங்கள் நடந்தது. நமக்குள்ள உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி நிறைய போராட்டங்கள் ஏற்பட்டுச்சு, நிறைய வலிகளும் ஏற்பட்டுச்சு, உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி. இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வில் இதுவும் ஒன்றா இருக்கு. மீராவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட்டதுக்கப்புறம் நம்ம நிறைய உணர்ந்திருக்கோம், நிறைய விஷயங்களை புரிஞ்சிருக்கோம். நிறைய மக்கள் சொல்லியிருக்கீங்க, பரவாயில்ல நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை முன்வைக்கிறீங்க, நீங்கள் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, நீங்கள் போடக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது, உங்களால் நாங்கள் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கோம், உங்களால் வந்து நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கோம், உங்களால் தான் நாங்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இந்த வாழ்க்கை பயணம் தொடரட்டும், உங்கள் வெற்றிகள் தொடரட்டும். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூலும் ஒவ்வொரு விஷயங்களை முன்வைக்கிறோம். நம்ம கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட ஆரம்பிக்கும் முன் நம்ம சில விஷயங்களை சொல்கிறோம். அந்த விஷயங்களை யாருமே நோட் பண்ணுறதில்ல. அதில் இருக்கக்கூடிய குறைகளை தேடி நிறைய பேர் பயணிக்கிறாங்க, நிறைகளை தேடி நிறைய பேர் பயணிக்கிறாங்க. நிறைகளை தேடியவர்கள் அனைவரும் வாழ்வில் முன்னேறி தன்னுடைய தற்கொலை எண்ணங்களிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. குறைகளை தேடி பயணிக்கிறவங்க அவங்க மன அழுத்தத்துக்கு தான் ஆளாகியிருக்காங்க. நிறைகள் அப்படிங்கிற விஷயம் என்றுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்தும். குறைகளை தேடும் விஷயம் என்றுமே நம் வாழ்க்கையை குறைச்சிட்டு தான் போகும். நிறைகளை தேடி பயணிங்கள். நம்ம கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூல முதல்ல நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் இதை நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம் நான் சொல்லலை, இதை நம்பியே ஆகணுங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. இது வந்து மூட நம்பிக்கையை விதிக்கும் நிகழ்ச்சி அல்ல, தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இது இறந்தவர்களை காயப்படுத்தவோ, அவர்களை குறை சொல்லவோ, அவர்களை அவமானப்படுத்தவோ, இல்லை அவர்களை சான்றவர்களை அவமானப்படுத்தவோ எடுக்கப்படுகிற நிகழ்வு இல்லை. இது முழுக்க முழுக்க தன்னம்பிக்கை விதிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அவர்களுடைய நினைவுகளை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. வாழ்றவர்கள் நினைவை கொடுப்பதை விட இறந்தவர்களின் நினைவை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தா இன்னமும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நினைவுகளை கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த நிகழ்வை எடுக்கிறோம். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம தெள்ள தெளிவாக சொல்லி புரிகிற மாதிரி நிறைய விஷயங்களை முன்னாடி சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்வுக்குள்ளே நம்ம போகிறோம். அந்த நிகழ்வுக்குள்ளே போகும் பொழுது நிறைய விஷயங்களை நம்ம முன்வைக்கிறோம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் இறந்தவர்களை காயப்படுத்திடக்கூடாது, அவங்கள சார்ந்தவர்களையும் காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய வரிகளை கூட நம்ம தேவையில்லாத வரிகளை நம்ம வந்து போடுறதில்ல. அதை வந்து கட் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன நிறைகளோ அதை மட்டும் நம்ம கொடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். என்றைக்குமே நிறைகளை கொடுக்கக்கூடிய குணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வாழ முடியும். அதனாலேயே என்னவோ தெரியல, நம்ம வந்து நிறைகளை தேடி பயணிக்கிறோம். இப்படி தான் நம்மளுடைய கோஸ்ட் பாக்ஸ் பயணம் போயிட்டு இருக்கு. யாரையும் எந்த இடத்துலையும் நம்ம குறை சொல்லியோ இல்லை யாரையும் அவமானப்படுத்தியோ யாரையும் அசிங்கப்படுத்தியோ எந்த ஒரு இடத்துலையும் நம்ம வந்து காயப்படுத்தியோ நிகழ்வுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் வந்து இப்படி வீடியோஸ் போட்டு நிறைய காசுகள் சம்பாதிக்கிறீங்க, இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு கூட நிறைய பேர் முன்வைக்கலாம். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க வந்திருக்கீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க, நிறைய காசுகள் சம்பாதிக்கிறதுக்காக தான் வந்திருக்கீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தானே இப்படி வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம சம்பாதிக்கக்கூடாது, நமக்கு பணம் வரக்கூடாது, நமக்கு காசு வரக்கூடாது அப்படின்னு யார் நினைப்பா? நீங்கள் நினைப்பீங்களா? மற்றவர்கள் நினைப்பாங்களா? எல்லாரும் ஆசைப்படுற விஷயம்தான், நமக்கு பணம் வரணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய நினைப்பாங்க. அதையும் தாண்டி யூடியூப்குள்ளே வரக்கூடிய எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே ஊடுருவுறோம், யூடியூப்குள்ளே போகிறோம், இதன் மூலயமா நம்ம வந்து நிறைய விஷயங்களை சாதிக்கணும், நம்மளுடைய மீடியா கனவு நிறைவேறணும், நம்ம நிறைய விஷயங்களை செய்யணும், மக்களுக்கு நிறைய புரியுற மாதிரி செய்யணும், மக்களுக்கு பிடிச்சவங்களா நம்ம இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. வர்றவங்க எல்லாரும் மக்களுக்கு நம்மளை பிடிக்கக்கூடாது, நம்ம வந்து நல்லா இருக்கக்கூடாது, நம்ம வந்து வீடியோ போட்டு நம்ம அவமானப்படணும், அசிங்கப்படணும், நம்ம வந்து தப்பு தப்பாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டு யாருமே வரதில்லை. எல்லாரும் வரக்கூடிய நோக்கமும் ஆசையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியா கனவு. இதில் நம்ம சாதிக்கணும், நிறைய விஷயங்களை செய்யணும், நமக்குள்ள இருக்கிற அடையாளத்தை நம்ம வெளிப்படுத்தணும், நம்ம யாருன்னு காட்டணும், பணம் காசு அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி நம்ம யாருன்னு காட்டணும், நம்மளுடைய டேலண்டை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வர்றாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மீடியாவில் கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே பயணிக்கிறாங்க. எல்லாரும் தேடக்கூடிய விஷயமும் அதுதான். பட் வந்து எல்லாரும் முன்வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூபர்ஸ் கிட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின், நீங்கள் சம்பாதிக்க, அது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் சம்பாதிப்பு அப்படிங்கிறது யூடியூப்ல ஈஸியாக வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்களா? போட்ட உடனே காசு கோடி கோடியா கோடி கோடியா வந்து கொட்டிரும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு வீடியோஸ்லையும் மனம் நொந்து, ஒவ்வொரு வீடியோஸ்லையும் மன கஷ்டப்பட்டு, ஒவ்வொரு வீடியோஸ்லையும் மன போராட்டம் ஏற்பட்டு, ஒவ்வொரு வீடியோஸ்லையும் மன அழுத்தம் ஏற்பட்டு, ஒவ்வொரு வீடியோஸ்லையும் வியூஸ் எடுத்து எடுத்து பார்த்து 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 ஐயோ வியூஸ் வரலையே, வீடியோ போட்டோமே, ஐயோ வரலையேன்னு தலைமையில கை வச்சு உட்கார எத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? $100 வந்தால் மட்டும்தான் அமௌண்ட் வரும், அதுவும் வரலன்னா அதுவும் இல்லை. இப்படி பல போராட்டங்களை கடந்து நாம யாரு அப்படிங்கிற விஷயத்த உலக மக்களுக்கு அடையாளம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் முன் வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி யூடியூப்ல கோடி கோடியா கொட்ட போறதில்லை, உடனே அமௌண்ட்டும் கோடி கோடியா வந்து விழுக போறதில்லை. அது வந்து எவ்வளவோ போராட்டம், மனவலி, வேதனை, உடல் வலி எல்லாத்தையும் கடந்து தான் ஒவ்வொரு வீடியோஸும் கொடுக்குறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று 25 ரூபா வரும், இல்லைன்னா 10 ரூபா வரும், இல்லைன்னா 15 ரூபா வரும். இப்படி தான் கணக்குகள் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனவேலையும் மனவேதனையும் அணைஞ்சிட்டு தான் இருக்காங்க. பட் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் பணம் அப்படிங்கிற விஷயம் தான் முன் வைப்பாங்க. ஆனால் பணத்தையும் தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிகளை கடந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் மீடியாவில் யூடியூப்பில் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மனதளவில் பெரிய பாரத்தை, அதாவது பெரிய ஒரு பாறையை தூக்கி மனசில் வச்சுக்கிட்டு தான் வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, வழிகளை கொடுத்துட்டு இருக்கு, அவங்களோட வழிகளை கடந்து தான் வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வருவோம். கோஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இது வந்து எதற்காக போடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் போடக்கூடிய அனைத்து கோஸ்ட் பாக்ஸ் வீடியோவை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு மெசேஜ் இருக்கும், ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும், ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லியிருப்போம். தன்னம்பிக்கை, தற்கொலை அப்படிங்கிற விஷயத்துக்கு கண்டிப்பாக எதிராக நம்ம வீடியோஸ் நிறையாவே இருந்திருக்கும். நம்ம வீடியோஸ்க்கு வந்திருக்க கமெண்ட் பார்த்தீங்கன்னா கூட உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நான் தற்கொலை எண்ணத்துலேருந்து மீண்டு வந்திருக்கேன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயங்களும் நிறைய சாதனைகளும் நம்ம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட நம்ம பயணிச்சுட்டு இருப்போம். குறைகள் சொல்பவர்கள் குறைகளை சொல்லட்டும், நிறைகள் சொல்பவர்கள் நிறைகளை சொல்லட்டும். நம்ம தேடும் பயணத்தை என்றைக்குமே கைவிடாமல் தன்னம்பிக்கையுடன் போராடி நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்றணும்னா நமக்கு வெற்றிகள் நிச்சயம். யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் உங்களுடைய குணம், உங்களுடைய நட்பண்பு, உங்களுடைய வலி, உங்களுடைய வேதனை உங்களுக்கு தான் தெரியும். எப்பவுமே நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்க எந்த நோக்கத்துக்கு வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், என்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். யாருமே கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே மனசாட்சியோட தான் பிறந்திருக்காங்க, எல்லாருமே தாய் வயிற்றுல தான் பிறந்திருக்காங்க. அப்படி தாய் வயிற்றுல பிறந்த எல்லாருக்குமே தாய் குணங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, கண்டிப்பா எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. எல்லா குணங்களும் நல்ல குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நல்ல குணங்கள் நமக்குள்ள இருக்கு, கெட்ட குணங்களும் நமக்குள்ள இருக்கு. அது நானாகட்டும் யாராகட்டும். ஆனா நமக்குள்ள இருக்கும் நல்ல குணங்களை நம்ம வெளிக்கொண்டு வருவோம், கெட்ட குணங்களை தூக்கி போடுவோம். நீங்க கேட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன். மீராவுடைய விஷயத்துல நம்ம எல்லாருமே அப்செட்டாக தான் இருக்கேன். நானும் அப்படி தான் இருந்தேன். மீராவுடைய இறப்பை என்னாலையும் ஏற்றுக்க முடியல. நிச்சயம் வந்து மீராவுடைய மன அழுத்தத்தை அப்படிங்கிற விஷயத்த முழுமையாக ஏற்றுக்க முடியல. பேசவே எனக்கு வார்த்தை வரல அப்படின்னு தான் சொல்லணும். Thank you so much மக்களே. உங்களுடைய அன்புகளும் ஆதரவுகளும் தொடரட்டும், உங்களுடைய சப்போர்ட்டும் தொடரட்டும். இன்னைக்கு வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வீடியோஸ் கொடுக்க முடியல. பட் உங்களுடைய சப்போர்ட் தொடரட்டும். இந்த வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்நாட்களில் நம்மளை என்ன செய்ய போகிறோம், நம்ம வாழ்நாட்களில் எப்படி வெற்றி பெற போகிறோம்னு யோசிங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய நல்ல குணம் உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் நல்ல குணம் இருக்குது, யாரும் கெட்டவங்க கிடையாது. நல்ல குணங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைகளை தேடி பயணிங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்வு நிறையா இருக்கும். குறைகளை தேடி பயணிக்காதீங்க, உங்கள் வாழ்வு குறைஞ்சிட்டு தான் போகும். Thank you so much மக்களே.